ஹாய், வணக்கம். மீனவன் மணி. நான் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, அவன் வலை வீசி மீன் பிடிக்கிறது இல்லை, இந்த வலையை பற்றின வீடியோ தான். இந்த வலை எப்படி எப்படி வச்சுக்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்கன்னு சொல்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வலையை எதுக்கு இந்த வலையை எதுக்கு கீழே தரையில் வீசணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? எதுக்காகனா இந்த வலையோட இது எப்படின்னா, எத்தனையோ வலை இருக்கலாம் மீனவர்கள்ட்ட, ஆனால் இந்த வலை மட்டும் சிறப்பான ஒரு வலை. அது என்னன்னா, இந்த வலை வந்து அது இது இருக்குல்ல, இந்த வெயிட்டுக்கு போட்டுருக்காங்களே மணியை, இது வந்து சிவன் கழுத்துல இருக்கிற ருத்ராட்சம்னு. இந்த இந்த மூணு கயிறு இருக்குல்ல, இந்த மூணு கயிறு வந்து சிவன் க கையில இருக்கிற திரிசூலம்னு அப்படின்னு எங்க பெரியவங்க சொன்னதை. இந்த வலை இருக்குல்ல, இந்த வலைக்கு எப்படி சொல்றாங்கன்னா, இந்த வலை வந்து சிவன் தலையில இருக்க ஜடாமுடின்னு சொல்ல பெரியவங்க சொல்றது கேள்விப்பட்டிருக்கேன். அதோட இந்த வலையோட இது என்ன சிறப்பு என்னன்னா, இந்த வலை ஒரு மீனவன் கையில இருந்ததுன்னா ஒரு பேயோ பிசாசோ காத்து கருப்போ எதுவும் கிட்ட வராது. அது போல இன்னமும் எங்க ஊருங்களில் குழந்தைலாம் பிறந்தாக்கா வீட்டு வாசப்புள்ள கட்டி தொங்க விட்டு வச்சிருப்பாங்க. இது எதுக்காகனா அது அந்த காரணம் தான், பேய் பிசாசு எதுவும் பச்சை குழந்தை கிட்ட வரக்கூடாது அப்படின்னு சொல்றது. அதுதான் எங்கள் ஊரில் வீட்டு வாசல்லலாம் இதை கட்டி தொங்க விட்டு வச்சிருப்போம். அது போல ஒரு காலத்தில் எங்கள் ஊரில் வந்து ஒரு நடைமுறை இருந்தது. இந்த வலையை வீச தெரிஞ்சால் தான் பொண்ணு, வீச தெரிஞ்சால் தான் பொண்ணு கொடுப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் அது இல்லை, காலம் மாறி போச்சு. இப்போ எப்படி வேணாலும் பொண்ணு கட்டிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஹாய். இந்த வலையோட ஸ்டார்ட்டு, இந்த வலையை சேர்க்கும் போது இது வந்து ஒரு சக்கரம், நம்ம வாழ்க்கை சக்கரம். அதில் வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து முதலும் பதினாறு தான், முடிவும் பதினாறு தான். அதே போல் இந்த வளையத்துல இருந்து இந்த இருக்குல்ல ஸ்டார்ட்டு, இது வந்து பதினாறு கன்று தான் இருக்கும். இதே இருக்குல்ல இந்த கன்று, இது வந்து பதினாறு தான். இதுல இருந்து ஆரம்பிச்சு தான் அந்த பக்கம் முழு வலையும் போவேன். அதுவும் இதுல ஒரு சிறப்பு தான். இந்த வலையில எல்லாமே சிறப்பான ஒன்று தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.